பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா வல ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். செல்ல குழந்தைகளா, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் ஒரு குட்டி ஸ்டோரி பார்க்கலாமா? உண்மையாக நடந்த ஸ்டோரி பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? உங்களுக்கு யானைனா ரொம்ப பிடிக்கும் தானே? ஆமாம், அது தரையில் வாழக்கூடிய உயிரினங்கள்லேயே பெருசு எது? யானை தான். அது வந்து ரொம்ப பலமிக்கதாக இருக்கும். யானையோட பலம் அதன் தும்பிக்கையில் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா? அதுபோல் நம்மளுடைய பலம் எதில் இருக்குது? நம்மளுடைய இறை நம்பிக்கையில் இருக்குது. அல்ஹம்துலில்லா. நான் ஒரு முக்கியமான குட்டி ஸ்டோரியை சொல்ல போகிறேன் உங்களுக்கு. கேட்க ரெடியா? அல்ஹம்துலில்லா. அது என்ன அப்படின்னு பார்த்தலாமா? அதாவது அழிக்கப்பட்ட ஒரு யானைப்படையோட கதையை குர்ஆன் நமக்கு சொல்லுது. என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? ஏன் அந்த யானைப்படை அழிக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு தெரிஞ்சுக்க ஆவலாக இருக்குது தானே? அல்ஹம்துலில்லா. வாங்க வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். சரியா? ஓகே. அதாவது மக்கா அப்படிங்கிற ஊர் இருக்கு இல்லையா, அது எங்கே இருக்குது? சவுதி அரேபியாவில் இருக்குது. அந்த புனித பூமி அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அதுக்கு வந்து உம்முல் குரா அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நகரங்களின் தாய் அப்படின்னு அதுக்கு ஒரு பேர் இருக்குது. அங்கே தான் பைத்துல் அத்தீக் அப்படின்னு சொல்லக்கூட சொல்லப்படக்கூடிய பழமையான ஆலயம். அது என்னது? காபா. காபா அப்படிங்கிறதுக்கு இன்னொரு பேர் பைத்துல் அத்தீக் அப்படின்னு கூட சொல்லுவோம். சரியா? ஸோ இந்த காபாவை வந்து அங்கே அப்போ அந்த காலத்தில் வாழ்ந்த மக்கள் வந்து ரொம்ப மதிச்சிருந்தாங்க. சரியா? அந்த நேரத்தில் யமன் நாட்டிலேருந்து அப்ரஹா அப்படிங்கிற ஒரு மன்னன் வந்து ஆட்சி செஞ்சிட்டு இருந்தான். ஓகேவா? அது வந்து சவுதி அரேபியாவுக்கு கீழே இருக்குது யமன் நாடு. சரியா? நீங்கள் வேர்ல்டு மேப்பில் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அது வந்து கீழே இருக்கும். அங்கே வந்து அந்த அப்ரஹா அப்படிங்கிற மன்னன் ஆட்சி செஞ்சானா, அங்கே சன்ஆ அப்படிங்கிற ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஆலயத்தை வந்து கட்டி வச்சுருந்தான். அது ஒரு சர்ச்சு. ஓகேவா? அந்த சர்ச்சு வந்து அவன் வந்து கட்டி வச்சுருந்தான். ரொம்ப கலை நுணுக்கமிக்கதாக அந்த சர்ச் இருந்துச்சு. மக்கள் எல்லாமே காபாவை விட்டுட்டு அவனோட ஆலயத்துக்கு எல்லாரும் வரணும் அப்படின்னு அவன் எதிர்பார்த்துட்டு இருந்தான். ஆனால் அந்த எதிர்பார்ப்பு ஏமாற்றத்தில் தான் முடிஞ்சுது. காபாவை வந்து ரொம்ப எல்லா மனிதர்களுமே ரொம்ப மதிச்சாங்க. அதனால் வந்து காபாவை தான் அவங்க காபா கிட்ட தான் அவங்க போவாங்களே தவிர, இவன் ஆலயத்தை உண்டு பண்ணாலே சன்ஆ அப்படின்னு சொல்லி கட்டினாலே அதுக்கிட்ட அவன் போக யாருமே போகவே இல்லை. இதனால் அந்த மன்னன் என்ன பண்ணான் தெரியுமா? அப்ரஹா அப்படிங்கிற மன்னன் என்ன பண்ணான் தெரியுமா? ஒரு சதி செஞ்சான். கோபமாக இருந்துச்சு அவனுக்கு, ரொம்ப பொறாமையும் அடைஞ்சான். அதனால் என்ன பண்ணான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மக்களை வந்து நம்ம ஏதாவது ஒரு வழி பண்ணணும்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பித்தான். அந்த நேரத்தில் இந்த மக்கள், இந்த அதாவது இந்த மன்னன் மேலே ஆத்திரம் அடைஞ்ச இந்த மக்கள் இருந்தாங்க பார்த்தீங்களா, காபாவை ரொம்ப மதித்த மக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க என்ன பண்ணாங்கன்னா அவனுடைய ஆலயம் சன்ஆல போய் ரொம்ப வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா அதை வந்து அசிங்கப்படுத்திட்டு வந்துட்டாங்க அந்த ஆலயத்தை. சரியா? அதனால் இந்த அப்ரஹாக்கு பயங்கரமாக கோவம் வந்துருச்சு. இந்த காபாவை நான் துண்டு துண்டை தகர்த்து எறிகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன பண்ணுறான் அப்படின்னு சொன்னால், யோசிக்க ஆரம்பிக்கிறான். ஓகேவா? அந்த நேரத்தில் ஒரு நாள் என்ன பண்ணுறான்னா, அவன் மிகப்பெரிய யானை படையோட மக்காவை நோக்கி படையெடுக்கிறான். சரியா? அப்போது காபாவை வந்து மதித்து அங்கே வந்த அரபிகள் இருந்தாங்க இல்லையா, அவங்களும் அவங்க வந்து சண்டை போட்டு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா தோல்வியும் அடைஞ்சிடுறாங்க. அந்த சமயத்தில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காபாவுக்கு அருகில் வந்த வந்துட்டு இருந்தபோது அவன் என்ன பண்ணான்னா, அங்கே உள்ள ஒட்டகங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாத்தையும் அவன் வந்து எடுத்துகிட்டு போயிட்டான். சரியா? ஒட்டகங்கள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டான், கால்நடைகள் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போயிட்டான். அப்போ வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பாட்டனார் யாருன்னா அப்துல் முத்தலிப். அவர் தான் அந்த மக்கா நகருடைய ஊர் தலைவராக இருக்கிறாரு. அவருடைய இரநூறு ஒட்டகங்களை அவன் வந்து பிடிச்சிட்டு போயிட்டான். ஓகேவா? பிடிச்சிட்டு போயிட்டான். அந்த நேரத்தில் காபாக்கு பக்கத்தில் வந்த அந்த அப்ரஹா வந்து மக்காவாசிகளுக்கு ஒரு செய்தியும் சொல்கிறான். ஓகேவா? செய்தியும் சொல்கிறான். என்ன சொல்கிறான் தெரியுமா? எனக்கு வந்து உங்களோட போர் செய்யணும் அப்படிங்கிற எண்ணம்லாம் கிடையாது, காபாவை உடைக்கிறது மட்டும்தான் என்னுடைய நோக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த செய்தியை சொல்கிறான். அது மட்டும் இல்லாமல் மக்காவோட தலைவர் அப்துல் முத்தலிப் இருந்தார் இல்லையா, அவர் வந்து மன்னன் அப்ரஹாவை சந்திக்கிறாரு. அப்போது ஏதாவது பேசி சமாதானம் பண்ணலாம்ல அப்படின்னு சொல்லி அது மாதிரி சந்தி சந்திப்பு ஏற்படுது. அப்போது மன்னனும் வந்து அவரோட அழகிய தோற்றமாக இருக்கட்டும், வயதாக இருக்கட்டும், அவர் மேலே கொஞ்சம் மரியாதை கொடுத்து அவரை வந்து கண்ணியப்படுத்துகிறான். அதுக்கப்புறமா அவர் வந்து என்ன தெரியுமா அந்த மன்னன் கிட்ட சொல்கிறாரு, அப்துல் முத்தலிப் என்ன தெரியுமா சொல்கிறாரு, உங்களோட தளபதிகள் வந்து என்னோட இரநூறு ஒட்டகங்களை எடுத்துக்கிட்டு வந்துட்டாங்க, அதை வந்து திருப்பி கொடுத்துருங்க அப்படின்னு கேட்குறாரு. அந் அதை கேட்ட அந்த மன்னன் அப்ரஹா மன்னன் என்ன தெரியுமா சொல்கிறான், உங்கள் ஆலயத்தை நான் உடைக்க வந்திருக்கேன், அதை பற்றி நீங்கள் பேசுவீங்களா, ஆனால் அதை விட்டுட்டு நீங்கள் வந்து உங்கள் ஒட்டகத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு ஆச்சரியத்தோட கேட்டான். அப்போது அப்துல் முத்தலிப் அவர் என்ன தெரியுமா சொன்னார், ஒட்டகத்துக்கு உரிமையாளன் நான், அதனால் அதை பற்றி நான் பேசுகிறேன், இந்த ஆலயத்துக்கு அதாவது காபாக்கு உரிமையாளன் இறைவன் அல்லாஹ், அதை வந்து அவன் பார்த்துக்குவான் அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்துல் முத்தலிப் அவருக்கு வந்து சொந்தமான ஒட்டகங்கள் வந்து திருப்பி கொடுக்கப்படுது. ஓகேவா? அப்புறமா காபாவுக்கு வந்து அல்லாஹ் கிட்ட அவர் வந்து அப்துல் முத்தலிப் வந்து அதிகமாக பிரார்த்தனை செய்கிறாரு. இந்த படையை வந்து எதிர்கொள்கிறதுக்கு நம்மக்கிட்ட பலமே இல்லையே அப்படின்னு ரொம்ப வருந்தி அல்லாஹ் கிட்ட பாதுகாவல் தேடுறாரு. அப்புறம் அந்த ஊர் மக்கள் எல்லாத்தையும் என்ன பண்ணுறாருன்னா, மலை உச்சிக்கு போயிடுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சிடுறாரு, உத்தரவு போடுறாரு. அதுக்கப்புறம் இந்த ஊர் மக்களும் அந்த இடத்த விட்டு காலி பண்ணி போகிறாங்க. அதுக்கப்புறமா அந்த படையோட, அதாவது ஆணவத்தோட யானை படையோட காபாவை நோக்கி யார் வரா, அப்ரஹாம் வரான். சரியா? அப்புறம் இந்த யானைக்கு தலைமை யானை அப்படின்னு சொல்லி லீட் பண்ணுறதுக்கு ஒரு யானை இருக்கும். ஓகேவா? அது முன்னாடி போக மாட்டேன்னு அடம் பிடிக்குது. ஓகேவா? அந்த அதாவது பொதுவாக யானைக்கு வந்து கட்டுப்பட கட்டுப்படுறதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, உட்காரு, அப்புறம் முன்னாடி போ, அப்புறம் சுற்றி வா, இந்த மாதிரியெல்லாம் கட்டளையிடுவாங்க. ஆனால் அந்த யானை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அடம் பிடிக்குது, முன்னாடி போக மாட்டேன்னு சொல்லிட்டு. அது காபாவை நோக்கி போகாமல் யமனை நோக்கி போகிறதுக்கு, திரும்பி போகிறதுக்காக ரெடி ஆகுது.
காபாவை நோக்கி நகர்த்துனா அது வந்து படுத்துக்குது, அந்த யானை வந்து படுத்துக்குது. எவ்வளவு முயற்சி செஞ்சு பார்க்குறாங்க, அதை அசைக்க முடியலையே, யாராலையுமே அசைக்க முடியல அந்த யானையை. உடனே என்ன ஆகுது தெரியுமா? அந்த நேரத்தில் பல்லாயிரக்கணக்கான சிறு பறவை கூட்டம் வருது. அபாபீல் அப்படின்னு அர அரபிக்கில் சொல்லுவோம் அதை. ஓகேவா? அபாபீல் அப்படின்னு சிறு பறவை கூட்டம் அப்படின்னு அர்த்தம். இது வந்து வருது. அது கால் குட்டி குட்டி கால் இருக்கும் பார்த்தீங்களா, அது காலில் வந்து கற்கள் சின்ன சின்ன கல் எல்லாமே எடுத்துகிட்டு வருது. அந்த படையாக அப்படியே வருதா, வந்து அந்த கல் எல்லாத்தையும் அந்த அந்த யானைப்படை மேலே வீசுது. அப்படியே ஆணவத்தோட அந்த யானைப்படை என்ன ஆச்சு, செதறி போச்சு. அந்த படையோட மன்னன் வந்து அப்ரஹாமும் அழிக்கப்பட்டுட்டான். சரியா? இந்த நிகழ்வால் காபாவோட மதிப்பும் மரியாதையும் ரொம்ப ரொம்ப அதிகமாக உயர்ந்துருச்சு. சுபஹானல்லாஹ். அதாவது இந்த யானைப்படையை வந்து அல்லாஹ் வந்து அழிச்சிட்டான் இல்லையா, இதை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குரான்லேயே நமக்கு சொல்லி காமிக்கிறான். எதில் தெரியுமா? சூரா அல் ஃபீலில் வந்து நூற்றி ஐந்தாவது வசனத்தை, அதாவது நூற்றி ஐந்தாவது சூரா அத்தியாயத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காமிக்கிறான். ஓகேவா? யானைப்படை அழிக்கப்பட்ட இந்த ஆண்டுக்கு பேர் ஆமுல் ஃபீல் அப்படின்னு அரபிக்கில் சொல்லுவோம். யானை வருடம் அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? இந்த நிகழ்வுக்கு அடுத் அதுக்கப்புறமா தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதி தூதராக நமக்கு வந்து அவங்க வந்து அப்போ தான் அந்த ஆண்டு தான் வந்து அவங்க பிறக்கிறாங்க. சரியா? அல்ஹம்துலில்லாஹ். ஸோ இதை தான் நம்ம இந்த அதாவது சூரா அல் ஃபீல் அதை நம்ம ஓதணும் அப்படின்னு சொன்னால் நமக்கு நல்லாவே புரியும். அதில் என்ன தெரியுமா அல்லாஹ் சொல்கிறான், யானை படையினரை உமது இரட்சகன் எப்படி அழியச் செய்தான் என்பதை நபியே நீர் அறியவில்லையா? அவர்களது சூழ்ச்சியை அவன் வீணாக்கி விடவில்லையா? அவர்கள் மீது பறவைகளை கூட்டம் கூட்டமாக அவன் அனுப்பினான். சூடேற்றப்பட்ட கற்களை அவை அவர்கள் மீது எறிந்தான். அதனால் மெல்லப்பட்ட வைக்கோலை போன்று அவன் அவர்களை ஆக்கிவிட்டான் அப்படின்னு அந்த சூறால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். சரியா? சுபஹானல்லாஹ். அந்த கதை எவ்வளவு வந்து சூப்பராக இருக்குது பாருங்களேன். யானையை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம், யானைப்படை எப்படி அழிக்கப்பட்டது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். யானை வருடம், அதாவது யானை ஆண்டு, ஆமுல் ஃபீல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஆண்டு இந்த நிகழ்வுக்கு அப்புறமா தான் நம்முடைய இறை தூதர் இறுதி தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த ஆண்டு அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். ஜஸக்கும் அல்லாஹு ஹைரன்.